Anandhi talks 100% non stop entertainment.
College படிக்கிறப்பயே உருவ கேலிக்கு உள்ளானவங்க இப்போ பிரபல ஹீரோயின். நடிகை திவ்யபாரதி கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க. மாடலிங் ஃபீல்டில் பிஸியாக இருக்கவங்க திவ்யபாரதி. இவங்களுக்கு சினிமா வாய்ப்புகள் தேடி வந்துச்சு. ஜிவி பிரகாஷ் நடிப்பில் வெளியான பேச்சுலர் படத்தில் ஹீரோயினாக அறிமுகமானாங்க. ஃபர்ஸ்ட் படத்திலேயே திவ்யபாரதிக்கு ஏராளமான ஃபேன்ஸ் உருவாகிட்டாங்க. இவங்க தன்னோட காலேஜ் காலங்கள்லேயே தன்னோட உடல் அமைப்பு பற்றி கேலி செய்யப்பட்டதா ஒரு பேட்டியில் தெரிவிச்சிருக்காங்க. அந்த பேட்டியில் காலேஜ் படிக்கிறப்போ நான் ஃபேண்டா பாட்டில் அமைப்பு, எலும்புக்கூடு, பெரிய பட்கள் மற்றும் பல போன்ற பயங்கரமான கமெண்ட்ஸ்களை வாங்கியிருக்கேன். இது எல்லாமே என்னை கடுமையாக பாதிச்சு என் உடலை வெறுக்கிற அளவுக்கு என்னை தள்ளுச்சு. மக்கள் முன்னாடி நடக்க கூட பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் 2015 நான் ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜை ஆரம்பித்து என்னோட மாடலிங் பயணத்தை ஆரம்பித்தேன். நான் பதிவிடுற ஒவ்வொரு புதிய படத்துலையும் குறிப்பாக என்னோட உடல் வகைக்காக நான் பாராட்டுக்களை பெற ஆரம்பித்தேன். வித்தியாசமான உடல் அமைப்பை கொண்டு இருக்கிறது பரவாயில்லை. அந்த விமர்சனங்களுக்கு மத்தியில் நீங்கள் உங்களை எப்படி நேசிக்கிறீங்கன்றதை பற்றியது. அதை நினைவூட்டுறதுக்காக அந்த நாட்களில் யாரேனும் ஒருவர் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தோணுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் அவங்களோட காலேஜ் கால ஃபோட்டோ இப்போ வைரல் ஆகிட்டு வருது. இதை பார்த்து ரசிகர்கள் ஆச்சரியம் தெரிவிச்சிட்டு வராங்க.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.